உலகத்தில் அதிகமான மக்கள் வாழ்கிற நாடு எதுன்னு கேட்டால் அது இந்தியாவாகத்தான் இருக்க முடியும். நாங்கள் இந்த வீடியோவில் உலகத்திலேயே அதிகளவான இந்தியர்கள் வாழக்கூடிய வேறு நாடுகளை தான் பார்க்கிறோம். அந்த வரிசையில் ஐந்தாம் இடம் பார்த்தோம்னு சொன்னால் சவுதி அரேபியா காணப்படுது. குறிப்பாக சவுதி அரேபியாவில் 25 லட்சம் இந்தியர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். குறிப்பாக தொழில் நிமித்தம் காரணமாகவும் அதுபோல் பல முதலீடுகளை மேற்கொள்வதுக்காக வந்து பார்த்தோம்னு சொன்னால் சவுதி அரேபியாவில் 25 லட்சம் இந்தியர்கள் இதுவரையும் வாழ்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வரிசையில் நான்காம் இடம் கனடா. கனடாவை பொறுத்த மட்டும் இந்தியர்கள் அதிகமாக வாழக்கூடிய நாடாக கூறப்படுது. கிட்டத்தட்ட 29 லட்சம் இந்தியர்கள் கனடாவில் வாழ்ந்து வராங்க. கல்விக்காக இருந்தாலும் சரி, அதே போல் தொழில்களை மேற்கொள்றதுக்காக இருந்தாலும் சரி, அதுபோல் வெவ்வேறான துறைகளில் வந்துக்கிட்டு முதலீடுகளை ஊக்குவிக்கிறதுக்கானாலும் சரி, கனடாவில் வந்துட்டு அதிகப்படியான இந்தியர்கள் காணப்படுகிறாங்க. இந்த வரிசையில் மூன்றாம் இடம் மலேசியாவாக இருக்குது. குறிப்பாக மலேசியாவில் சுமார் 29 லட்சம் இந்தியர்கள் வாழ்ந்து வார்கள். மலேசியாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில ஆதி காலத்திலிருந்து பழங்காலத்திலிருந்து பல தொடர்புகள் மேற்கொள்ளப்பட்டுத்தான் வருகின்றன. அந்த அடிப்படையில் இந்தியாவினுடைய பல பழங்குடி மக்களும் மலேசியாவில் வாழ்ந்து கொண்டுதான் வருகிறார்கள். இதன் அடிப்படையில் நான் பார்த்தோம்னு சொன்னால் இந்தியர்களாக அடையாளப்படுத்தப்பட்ட 29 லட்சம் பேர் மலேசியாவில் வாழ்ந்து கொண்டு வராங்க. இந்த வரிசையில் இரண்டாம் இடம் ஐக்கிய அரபு அமீரகம். குறிப்பாக உலகத்திலேயே விடலாம் அந்த அளவுக்கு அதிகப்படியான பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் அதுபோல தொழில் முதலீடுகளையும் கொண்ட ஒரு நாடாக ஐக்கிய அரபு அமீரகம் காணப்படுது. இதால் பார்த்தோம்னு சொன்னால் அதிகப்படியான இந்தியர்கள் தொழில் நிமித்தமாக இருந்தாலும் சரி, அல்லது பாதுகாப்பான வாழ்க்கையை வாழ்றதுக்குன்னு சொன்னாலும் சரி, UAE-யில் வந்துட்டு குடிபெயர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. குறிப்பாக 36 லட்சம் இந்தியர்கள் ஐக்கிய அரபு அமீரகத்தில் வந்துட்டு வாழ்ந்து கொண்டு வராங்க. இந்த வரிசையில் முதலாம் இடம், அதாவது உலகத்திலேயே அதிகப்படியான இந்தியர்கள் இருக்கக்கூடிய நாடாக அமெரிக்கா வந்துட்டு அடையாளப்படுத்தப்பட்டிருக்குது. குறிப்பாக 54 லட்சம் அமெரிக்காவில் வந்துட்டு 54 லட்சம் இந்தியர்கள் வந்து அமெரிக்காவில் வாழ்ந்து கொண்டு வருவதாக தரவுகள் குறிப்பிடுகின்றன. குறிப்பாக அமெரிக்காவினுடைய ஆட்சி அதிகாரத்தை தீர்மானிக்கின்ற அளவுக்கு இந்தியர்கள் அமெரிக்காவில் செல்வாக்கு மிக்க மக்களாக வந்துட்டு வாழ்ந்து கொண்டு வராங்க. பல அந்நாட்டினுடைய நிறுவனங்களுடைய சிஇஓக்களாக வந்துட்டு இந்த இந்தியர்கள் தான் காணப்படுறாங்க. குறிப்பாக கூகுளினுடைய சிஇஓவாக காணப்படக்கூடிய சுந்தர் பிச்சை இந்தியாவைச் சேர்ந்த நபராக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறார். எனவேதான் இந்தியர்கள் இந்தளவு அதிகமாக வெளிநாடுகளில் வசித்து வராங்க. இதன் மூலமாக இந்தியாவுக்கான அந்நிய செலாவணியையும் அவர்கள் அதிகரித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இதில் எந்த நாடு உங்களுக்கு பிடிச்ச நாடுன்றதை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணிவிடுங்க. நாங்கள் ஏதாவது நாட்டை மிஸ் பண்ணியிருக்கிற மாட்டத்தையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க. இது போல் சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடியாக பெற்றுக்கொள்றதுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கையும் போட்டு விடுங்க.